அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. பொது உடைமை தலைவர், கம்யூனிசம் அந்த இயக்கத்தோட தலைவர் ப. ஜீவானந்தம் பிறந்த தினம் இன்று. மகாத்மா காந்தியால் இந்த தேசத்தின் சொத்து என்று போற்றப்பட்ட பாராட்டப்பட்ட பொது உடைமை கொள்கை கொள்கையாளர் ப. ஜீவானந்தம் ப. ஜீவானந்தம் பிறந்த தினம் இன்று. இவர் நாகர்கோவில் அடுத்த பூதப்பாண்டி என்ற ஊரில் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு. அந்த கிராம தெய்வத்தின் பெயரான சொரிமுத்து என்ற பெயரை பெற்றோர் இட்டனர். இளம் வயதிலேயே எழுத்தாளர் எழுத்தாற்றல் மிக்கவராக திகழ்ந்தார். ஒன்பதாவது படிக்கும் சமயத்தில் இவர் எழுதிய முதல் கவிதையே காந்தியையும் கதரையும் பற்றியதுதான். பத்தாம் வகுப்பு படித்த சமயத்தில் சுகுணாராஜன் அல்லது சுதந்திர வீரன் என்ற நாவலை எழுதினார். அடுத்து ஞானபாஸ்கரன் என்ற நாடகத்தை அவரே எழுதி தயாரித்து நடித்தார். காந்திஜியின் ஒத்துழையாமை இயக்கத்துக்கான அரைகூவ அரைகூவலால்.